நாங்க ரெட்டலை கட்சிக்காரவங்க.
அவர் ஜெயிக்கணும்னு ஆசைப்படுறீங்களா?
ஆசைப்படுறோம். எங்களுக்கு ஏழைகளுக்கு நல்லா செய்வாரு.
ம். நம்பிக்கை இருக்கா உங்களுக்கு சீமான் வந்தா செய்வாருன்னு?
என்ன செய்வார் நம்பிக்கை இருக்கு.
ஏன் அழுவுறீங்க?
அவர் நல்லவர், அதனால சொல்றேன்.
இந்தியாவிலேயே திருநங்கையை வேட்பாளராக நிப்பாட்டினாங்க. அதுவும் அம்மையார் ஜெயலலிதாவை எதிர்த்து ஆர்கே நகர் தொகுதியில அம்மையார் ஜெயலலிதா இருந்தாங்களே முன்னாள் முதலமைச்சர், அவங்க இருக்கும் போது திருநங்கையை வந்து தேவி, அவங்க வந்து தேவி, அவங்க ஒரு திருநங்கை, அவங்கள வேட்பாளராக நிப்பாட்டினது நாம் தமிழர் கட்சி.
ஆமா, தெரியும்.
அப்ப நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போடுவீங்களா? பட்டியல் சமூகத்தை சார்ந்த ஒருவரை Tamil Nadu டினுடைய துணை முதலமைச்சரா ஸ்டாலின் அறிவிப்பாரா?
அது அவர்கிட்ட கேட்கணும். சொல்லு.
நீங்க தானே சொன்னீங்க ஆதரவா இருக்காருன்னு.
ஆமாம்
இல்ல, இந்து அறநிலையத்துறைன்னு ஒரு துறை இருக்கு, அந்த துறைக்கு பட்டியல் சமூகத்தை சார்ந்த ஒருவரை அமைச்சராக்குவாரா?
ஆமாம், ஆக்குவார்.
ஆனா ஆக்கலையே இது வரைக்கும்.
ரெண்டாயிரம்.
அதாவது விஜயோட ரசிகனாக இருக்கேன். ஆனால் அரசியல் ரீதியாக அவங்களுக்கான அந்த ஒரு அறிவோ மேன்மை தன்மையோ அவருக்கு இல்லைன்ற மாதிரி என்னோட.
இந்த அவங்க நல்ல டைப்பு தான். மக்கள்களை வந்து ஏழை மக்கள்களை வந்து கவனிப்பாங்க. எங்கள் ஊர்லேயே வந்து அப்பா ஊர் நீரணிலாம் சுத்தம் பண்ணி கொடுத்து எங்களுக்கு நன்மை செஞ்சு.
யாரு சுத்தம் பண்ணி கொடுத்தா?
சீமான்.
வீடு கொடுப்பேன், பைக்கில் வீடு கட்டுறதுக்கு முயற்சி பண்ணுறேன்னு இருக்காரு.
வீடு கொடுப்பேன்னு சொல்லல.
அது அதுக்கு அடுத்தாப்புல தொழில் தொழில் வளம் கொடுக்குறேன்னு இருக்காரு.
தொழில் வளம் என்ன?
அந்த ஐயையோ தப்பு, அது நம்மளே விற்கிற மாதிரி இல்லை.
வாக்குகளுக்கு பணம் வாங்குவது சரியா தவறா? பணம் பணம் கொடுக்குற கட்சிக்கு ஓட்டு போடலாமா?
பணம் கொடுக்குற கட்சியெல்லாம் பார்த்தான்னா உங்க அடிக்கணும்.
Looking to buy or sell home, residential plots, farmland, commercial property? We are here to help. Contact us today. Alpha Land Connect, connecting you to the right land.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
யாருக்குமே ஓட்டு போடுறதா இல்லை.
ஏன்னா என்ன காரணம்?
இன்னும் ஓட்டு போடல, ஓட்டு ஐடி வாங்கலை.
ஓட்டு ஐடியா வாங்கல.
அந்த அளவுக்கு ஏன் சார்?
நீங்க யாருக்கு போடுவீங்க?
நான் சீமான் தான்.
சீமானுக்கு தான். என்ன காரணம்?
நிறைய காரணம் இருக்குது.
ஏதோ ஒரு காரணம்,
அவர் வந்து கச்சத்தீவு மக்களை காப்பாற்றணும்னு சொல்லி அது ஒரு காரணம், முக்கியமான காரணம்.
கச்சத்தீவை மீட்போங்கிற அந்த ஒரு காரணமே போடுவீங்க.
ம்.
வேற என்ன கொள்கை சீமான்ட்ட பிடிச்சிருக்கு உங்களுக்கு?
அவர் சொல்கிற எல்லா கொள்கையும் பிடிச்சிருக்கு.
ஏதோ ஒண்ணு.
எதை வச்சோம்னா பல கட்சிகளை க ஒரு வழிநடத்து தப்பு தப்பாக போகிறத கரெக்ட் பண்ணி சொல்கிற ரீசனு ரொம்ப பிடிச்சிருக்கு.
Karaikudi யில சீமான் நிற்பதாக ஒரு செய்தி வருது.
ம்.
Karaikudi சட்டமன்ற தொகுதியில சீமான் போட்டியிட்டா உங்களுடைய வாக்கு சீமானுக்காக இருக்குமா இல்ல வேற ஏதாவது கட்சிக்கு மாறுவீங்களா?
சீமான் தான்.
சீமான் போடுவீங்க.
அம்மா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
ம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் யார் எந்த கட்சிக்கு நிற்கிறாங்க, யார் என் நன்மையை ஏழை மக்களுக்கு செய்கிறாங்க நினைக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு அவங்களுக்கு தான் ஓட்டு போடணும்.
சரி, ஏன்னா இப்ப திமுக அதிமுக இந்த ரெண்டு கட்சிகளும் மாறி மாறி Tamil Nadu ஐ ஆட்சி பண்ணாங்க.
ம். ம். ம்.
இப்ப அவங்கள நம்ம விட்டுருவோம்.
ம்.
இப்ப புதுசா ஒரு பக்கம் vijay வராரு, ஒரு பக்கம் சீமான்.
ம். ஆ.
இப்ப சீமான் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஏழை விவசாயிகளுக்கு மாசம் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் விவசாயம் பாக்குறவங்களுக்கு கவர்மெண்ட் வேலை தருவேன் அப்படிங்கிறாரு.
ம். ஆ. ம். ம்.
வீட்டுக்கு ஒரு ஆளுக்கு கவர்மெண்ட் வேலை, தரமான கல்வி கொடுப்பேன்.
ம். ம்.
அதாவது நம்ம எல்கேஜி படிக்கிறாங்களே பிள்ளைங்க, அதுல இருந்து காலேஜ் முடிக்கிற வரைக்கும் காசே வேணாம், நான் இலவசமா படிப்பேன், நான் தரமா கொடுப்பேன், அரசு மருத்துவமனையை தரமாக்குவேன், அதே மாதிரி ஆடு மாடு மேய்க்கிறவங்களுக்கு கவர்மெண்ட் வேலை கொடுப்பேன், மாசம் இருபத்தஞ்சாயிரம் சம்பளம் கொடுப்பேன்.
ஆ. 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 ம். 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 ம்.
விவசாயம் தான் நமக்கு முக்கியம். ஏன்னா நம்ம சோறு சாப்பிடணும், நம்ம காசோ இல்ல காரோ வீடோ இருந்தா சாப்பிட முடியாது, சோறு தான் சாப்பிடணும்.
ஆ. ஆமாம். ம். முடியாது.
அப்ப சோத்துக்கு என்னன்னா விவசாய நிலம், அந்த விவசாய நிலத்தை பாதுகாக்கணும், விவசாயம் பாக்குறவங்களுக்கு கவர்மெண்ட் வேலை தருவேன்னு சொல்றாரு.
ஆமாம். ஆ. பாதுகாக்கணும்.
அப்ப யாருக்கு ஓட்டு போடலாம்?
ஆ. அது விவசாயம் பார்க்குறவங்களுக்கு கவர்மெண்ட் வேலை தருவேன் அப்படின்னாக்கா அவங்களுக்கு தான் ஓட்டு போடணும்.
அது சீமான் மட்டும் தானே சொல்றாரு.
ஆ, சீமான் மட்டும்தான் சொல்கிறாங்க. ஆ, சீமான் வந்து அவங்க நல்லா டைப்பு தான். மக்கள்களை வந்து ஏழை மக்கள்களை வந்து கவனிப்பாங்க. எங்கள் ஊர்லேயே வந்து அப்பா ஊர் நீரணிலாம் சுத்தம் பண்ணி கொடுத்து எங்களுக்கு நன்மை செஞ்சு.
யாரு சுத்தம் பண்ணி கொடுத்தா?
சீமா.
உங்க ஊரு என்ன ஊருமா?
இது பெரம்பேலுக்கு பக்கம் சித்தி சித்தி ம்.
சித்திவேலா? அவங்க வந்து சுத்தம் பண்ணாங்களா?
அவங்க அவங்க எங்கள் நம்பருக்கு எங்கள் பையங்க அவங்களுக்கு ஒத்துழைப்புக்கு நின்று அவங்க வந்து அவங்க சார்பில் வந்து பண்ணி கொடுத்தாங்க.
ம் ம்.
பண்ணி அவங்க அவங்க சீமானே வந்து ஆள் கூட்டிகிட்டு வந்து எல்லாருக்கும் மக்களுக்கு எல்லாருக்குமே ஒரு சமைச்ச அன்னதானம் எல்லா மக்களுக்கும் பசி அமர்த்தி விட்டாங்க.
இது வந்து Karaikudi சட்டமன்ற தொகுதி தானம்மா?
ம்.
இப்ப Karaikudi யில வந்து சீமான் நிக்க போறதா ஒரு தகவல் வருது.
சரி சரி,
சீமான் நின்றாருன்னா Karaikudi யில ஓட்டு போடுவீங்களா?
போடுவோம் போடுவோம்ப்பா.
ம். என்ன சின்னம் அவருடைய சின்னம்?
ஆ, அவர் சின்ன என்ன சின்னம்ங்கிறது இன்னுமே நீங்கள் சொன்னதுனே விவசாயம்.
அவருடைய சின்னம் வந்து விவசாயிமா. ம். ஏன்னா விவசாயத்துக்கு ஆதரவா நிக்கிறதுனால அவருடைய சின்னம் விவசாய சின்னம்.
ம். ஆ. ஆ. ஆ.
விவசாயிக்கு ஓட்டு போட்டுருவீங்களா?
ஆ, போட்டுறோம்ப்பா.
ஆ சரிம்மா,
ஆ, போடுறோம் ஐயா, போடுறோம். விவசாயத்தை கவனிச்சாங்கனாக்கா நான் ஏழை மக்களை கவனிச்சாங்கனாக்கா நாங்கள் அவங்களுக்கு தான் போடுவோம். ஆ.
ஓட்டு போடுவீங்க.
நாங்களா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு யார் திருநங்கைகளுக்கு ஒருத்தவங்க நல்லது செய்கிறாங்களோ அவங்களுக்கு நாங்கள் போட்டே ஆகணும்.
இந்திய அரசியல்லையே திருநங்கையை வேட்பாளராக நிப்பாட்டின ஒரே அரசியல் கட்சி நாம் தமிழர் கட்சி தான். அப்ப நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்துவீங்களா?
நாம் தமிழர். ஆ காமா யார் நம்மளுக்கு நல்லது பண்ணுறாங்களோ அவங்களுக்கு எங்கள் ஓட்டு.
இல்ல, அதாம்மா சொல்றேன், இந்தியாவிலேயே திருநங்கையை வேட்பாளராக நிப்பாட்டினாங்க. அதுவும் அம்மையார் ஜெயலலிதாவை எதிர்த்து ஆர் கே நகர் தொகுதியில அம்மையார் ஜெயலலிதா இருந்தாங்களே முன்னாள் முதலமைச்சர், அவங்க இருக்கும் போது திருநங்கையை வந்து தேவி, அவங்க வந்து தேவி, அவங்க ஒரு திருநங்கை, அவங்கள வேட்பாளராக நிப்பாட்டினது நாம் தமிழர் கட்சி.
ஆமாம், தெரியும்.
அப்ப நாம் தமிழர்
ராதா ஆர் கே நகர் ராதாகிருஷ்ணன் நகரிலே தேவி என்கிற திருநங்கை அவர்கள் போட்டியிடுகிறார்கள்.
கட்சிக்கு ஓட்டு போடுவீங்களா?
பார்ப்போம் எப்படின்னு பார்ப்போம், யாருன்னு பார்ப்போம். யாருக்கு நம்ம எங்கள் மக்களில் யாருக்கு பழசு தர்றாங்களோ அவங்களுக்கு தான் நாங்கள் போடுவோம். மதிப்பு, ஒரு மரியாதை, ஒரு ரெஸ்பெக்ட்டு. திருநங்கைகளுக்கு எந்த ஆட்சி வந்தாலும் யார் கொடுக்குறாங்களோ அந்த ஆட்சிக்கு எங்கள் ஓட்டு கண்டிப்பாக உண்டு.
ஓகேயா?
ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் யாருக்கு ஓட்டு போடலான்னா, இப்போது காமனாக பார்க்கும்போது எனக்கு அந்த யாருக்கு ஓட்டு போடலான்ற ஐடியா இல்லை. அதுக்கான காரணம் என்னென்னா, இப்போ நான் வந்து டிவிகேவோட ரசிகனாக தான் இருக்கேன். அதாவது விஜயோட ரசிகனாக இருக்கேன்.
விஜயோட ரசிகன்.
ஆனால் அரசியல் ரீதியாக அவங்களுக்கான அந்த ஒரு அறிவோ மேன்மை தன்மையோ அவருக்கு இல்லைன்ற மாதிரி என்னோட நோக்கம். மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா, நான் ஓட்டு போடலாம் அப்படின்ற ஒரு ஐடியா இருந்தால் வேணால் சீமானுக்கு வேணால் போடலாம்.
இப்ப நீங்க எந்த சட்டமன்ற தொகுதி?
ஏன்னா நாங்கள் இங்கே Karaikudi தான்.
ஏன் சீமானுக்கு ஓட்டு போடணும்னு நினைக்கிறீங்க?
ஏன்னா அவர் வந்து அவர் பேசுறது வந்து நம்ம நடைமுறைக்கு ஒத்து வரல அப்படின்ற நிறைய விமர்சனங்கள் இருந்தாலும் அந்த கேள்வி கேட்கணுன்ற ஒரு எண்ணத்தை வந்து அவர் எல்லார் மூலமே கொண்டு வந்தார். அது கொஞ்சம் நல்லா ஒரு பாசிட்டிவாக இருந்துச்சு. அவருக்கு போட்டால் ஒரு மாற்றம் வரும்னு தோணுச்சு.
இப்ப Karaikudi சட்டமன்ற தொகுதியில சீமான் நிற்க போறதா ஒரு செய்தி வருது. ஒருவேளை Karaikudi சட்டமன்ற தொகுதியில சீமான் போட்டியிட்டா உங்கள் வாக்கு
அவருக்கு தான் இருக்கும் மேபி.
மேபியா இல்ல கன்ஃபார்மா?
கன்ஃபார்ம் கன்ஃபார்ம்.
அவருடைய சின்னம் என்னன்னு தெரியுமா?
விவசாய சின்னம்.
விவசாய சின்னம். சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
அண்ணே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல எனக்கு பிடிச்ச ஆளுக்கு அன்னைக்கு தான் நான் சொல்ல முடியாது, நான் யாருக்காச்சும் போடுவேன்.
அன்னைக்கு ஓட்டு போடுற அன்னைக்கு முடிவு பண்ணுவீங்க.
அன்னைக்கு தான் முடிவு பண்ணுவோம்.
இப்ப இருக்கிற பிரச்சனை
இப்போதைக்கெல்லாம் யாருக்கும் சொல்ல முடியாது.
இது Karaikudi சட்டமன்ற தொகுதியோட எம்எல்ஏ யாருன்னு?
Karaikudi சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏ மாங்குடி
அவரு இந்த மக்கள் பிரச்சனைக்கெல்லாம் செய்யறாரா?
நல்லா செய்கிறாரு.
இப்ப அவருக்கே ஓட்டு போடலாமா?
இங்கே உள்ளவருக்கு நாங்கள் எங்கள் முடுக்கு நாங்கள் அன்னைக்கு தான் சொல்லுவோம்.
அன்னைக்கு இங்க வா.
ஆ அன்னைக்கு ஐயையோ தப்பு, அது நம்மளே விற்கிற மாதிரி இல்லை.
வாக்குகளுக்கு பணம் வாங்குவது சரியா தவறா? பணம் பணம் கொடுக்குற கட்சிக்கு ஓட்டு போடலாமா?
பணம் கொடுக்குற கட்சியெல்லாம் பார்த்தாங்கன்னா உங்க அடிக்கணும் அடிக்கணும்.
இப்ப யாரு நான் பணம் கொடுக்காம election ல நிக்கிறா?
பணம் இங்கே வந்து நம்ம யார்ட்டையும் நான் பணமே வாங்கினதே கிடையாதுண்ணே.
இல்ல இல்ல, எந்த கட்சி கொடுக்காம நிக்கிறாங்க election ல?
இன்னும் அது சரியா தெரியல, இன்னும் சரியா தெரியல.
போன தேர்தல்ல யாருக்கு ஓட்டு போட்டீங்க?
நான் போன தெருவுக்கு கா காரைக்குள்ள கைக்கு போட்டேன்.
கை கைக்கு பணம் கொடுத்தாங்களா?
இல்லையே, நாங்கள் வாங்கலை, எங்கள் கட்சிக்காரருக்கு நாங்கள் வாங்க மாட்டோம்.
ஆனா கொடுத்தாங்க.
அது எனக்கு தெரியல, வாங்கினது தெரியல.
நீங்க ஓட்டு போடுவீங்க?
மறுபடியும் ஆட்சி அமைக்கும் போது திமுக தான்.
ம் என்ன காரணத்துக்கு திமுக ஓட்டு போடணும்?
ம். சிறுபான்மையினருக்கு ஆதரவாக இருக்காங்க.
யாருக்குங்கய்யா?
சிறுபான்மை சிறுபான்மையினர், பிற்படுத்தப்பட்டோர், தாழ்த்தப்பட்டோர் எல்லாருக்கும் ஆதரவான கட்சி திமுக தான்.
ம் ம் சரி, ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்த ஒருவரை தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சரா ஸ்டாலின் அறிவிப்பாரா?
ம். அது அவர்கிட்ட கேட்கணும். சொல்.
நீங்க தானே சொன்னீங்க ஆதரவா இருக்காருன்னு.
ஆமாம்
இல்ல, இந்து அறநிலையத்துறைன்னு ஒரு துறை இருக்கு, அந்த துறைக்கு பட்டியல் சமூகத்தை சார்ந்த ஒருவரை அமைச்சராக்குவாரா?
ஆமாம், ஆக்குவார்.
ஆனா ஆக்கலையே இது வரைக்கும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நம்பிக்கை இருக்குது.
சரி, எத்தனை தனி இப்ப தனி தொகுதியில வந்து பட்டியல் சமூகத்துக்காரங்க போட்டியிடலாம். பொது தொகுதியில வந்து ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்தவருக்கு வாய்ப்பு கொடுப்பாரா ஸ்டாலின்?
கண்டிப்பாக கொடுப்பாரு.
இது வரைக்கும் கொடுக்கலையே.
இனிமே கொடுப்பாரு.
இல்ல, எழுபத்தஞ்சு வருஷம் ஆச்சு திமுக ஆரம்பிச்சு.
ஆ.
எழுபத்தஞ்சு வருஷத்துல ஒரு இடத்துல கூட பொது தொகுதியில வந்து ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்தவரை நிக்கலையே.
எல்லாமே இனிமேல் படிப்படியாக படிப்படியாக எல்லாமே நடக்கும்.
இல்ல, இந்த அஞ்சு வருஷத்துல கூட செய்யலையே. ஆட்சி அதிகாரம் இருக்குல்ல கையில, ஆஹ் இருக்கும்போது செஞ்சிருக்கணும்ல.
இருக்கலாம், இருக்கு.
செஞ்சிருக்கா, செய்யாம விட்டாரு.
ம் ம் நிறைய குறைகள் இருக்குங்கிறாங்களே.
ஏதோ சில குறைகள் இருக்கலாம், அதை நம்ம பொருட்படுத்த.
என்னன்னா தொடர்ச்சியாக வந்து பாத்தீங்கன்னா வேங்கைவயல் சம்பவம் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க புதுக்கோட்டையில.
ஆ ஆமாம்.
இது வரைக்கும் அந்த குற்றவாளிகளை ஆட்சியில இருந்து கண்டுபிடிக்க முடியல.
ஆ
பள்ளி பள்ளிக்கூடத்துல படிக்கக்கூடிய நாங்குநேரி பள்ளி மாணவன் அவங்கிட்ட வந்து அருவாள் போகுது. ஒரு சாதிய உணர்வோட மாணவர்கள் தாக்கிக்கிறாங்க, வெட்டிக்கிறாங்க. தொடர்ந்து Tamil Nadu க்குள்ள சாதி ஆணவ படுகொலைகள் நடக்குது.
சார் சார் எத்தனை சம்பவத்தை இது இது பண்ண முடியும்?
இல்ல எத்தனை சம்பவமா இருந்தாலும் சட்டம் என்பது ஒண்ணுதானே.
ஏதோ எங்கிட்ட ஒரு பக்கம். ஆமாம், அது சட்டப்படி நடவடிக்கை எடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க.
ம் எடுக்கலையே இது வரைக்கும்.
எடுக்கலைன்னு அந்த சில இதாக சொல்லலாம்.
ம்
பெரும்பாலும் எடுத்துக்கிட்டு தான் இருக்கா. அது சில விடுபட்டு போயிருக்கலாம்.
ம்
அது பின்னாடி ஏற்பட பின்னாடி வந்து எதுவும் நடக்கலாம்.
ம்
ஏற்ப அது அதுக்குரிய நடவடிக்கை எடுப்பாங்க.
சரி, இந்த தேர்தலில் துணை முதலமைச்சரா நாங்க வெற்றி பெற்றோம்னா ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்தவருக்கு துணை முதல்வர் தருவோம்னு ஸ்டாலின் சொல்லுவாரா?
ம் ம் சொன்னாலும் சொல்லலாம். ஒரு ஒரு வேளை சொல்லலாம், ஒரு வேளை சொல்லலாம்.
சொன்னாலும் சொல்லலாம், சொல்லுவாரா? ஒருவேளை சொல்லலாம். சரி, ஓகே.
ஆமாம், அந்த நம்பிக்கை இருக்குது.
ம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
ம்.
vijay க்கு தான் போடுவோம்.
என்ன காரணம் ஐயா?
அவர் இப்போ புதுசாக வந்திருக்காரு, நல்லா வளர்ச்சியா இருக்கட்டும், நல்லா வைப்பார்.
இல்ல புதுசா வரவங்களுக்கு ஓட்டு போடலாமா, நமக்கு நல்லது செய்வாங்கன்னு நினைக்கிறவங்களுக்கு ஓட்டு போடலாம்?
புதுசாக நல்லது செய்வாங்க. புதுசாக வர்றாப்புல நல்லது செய்வாப்புல அவர்.
என்ன நல்லது செய்வாருன்னு நினைக்கிறீங்க?
அவர் எல்லாம் அவர் சொன்ன திட்டம்லாம் சொல்லு. அவர் அஞ்சு இது இப்போ வீடு இல்லாதவங்களுக்கு வீடு கொடுப்பேன், பைக் இல்லாத வீடு பெற்றோருக்கு முயற்சி பண்ணுறேன்னு இருக்காரு.
என்ன திட்டம் சொல்லியிருக்காரு? அஞ்சு திட்டம். வீடு கொடுப்பேன்னு சொல்லல.
அது அதுக்கு ஏத்தாப்புல தொழில் வ- தொழில் வளம் கொடுக்குறேன்னு இருக்காரு.
தொழில் வளம் என்ன கொடுப்பாரு, எப்படி கொடுப்பாரு?
என்ன கொடுக்காருன்னு அவர் வந்தா தான் தெரியும், வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும்.
இப்ப வீட்டுக்கு ஒரு பைக் வேணுமா, குடிக்கிறதுக்கு நல்ல தண்ணி வேணுமா,
தண்ணி வேணும், அவர் நல்லது செய்யறேன்னு சொல்லியிருக்காரு, அது மாதிரி செய்வார். சொல்லு எங்களுக்கு நல்ல தொழில் தொழில் வளம் வேணும்.
என்னெல்லாம் செய்யணும்?
இங்கே தொழில் வளம் கிடையாது, அது செய்யணும்.
ம் ம் ம்
வீட்டுக்கு தண்ணி, விலைவாசிகளை எல்லாம் குறைக்கணும்.
ம்
ஏகப்பட்ட விலைவாசி எல்லாம் ஏறி போச்சு. அதை மட்டும் செஞ்சா போதும்.
சரி, இப்ப மக்களுடைய பிரச்சனைக்கு களத்துல வந்து வாங்க உங்களோட நான் போராட தயார் அப்படின்னு சொல்றவங்க நம்மளோட நிப்பாங்களா?
ம்
இல்ல ஏசி ரூம்ல உட்காந்துக்கிட்டு எனக்கு ஓட்டு போட்டுருங்கன்னு சொல்றவங்க நமக்கா நிப்பாங்களா?
பா- ம் இல்லை, களத்தோட இறங்கி நிற்கிறவன்னு சொல்றாங்க, சொல்றது செய்யலை ஒருத்தரும். இவர் சொல்றாரு,
இது வரைக்கும் யார் சொல்லி செய்யாம விட்டான்?
இந்த நம்ம ஸ்டாலின் சொல்லி செய்- செய்யறேன்னு சொன்னாரு, செய்யலை, ஒண்ணுமே செய்யலை. தொழில் வளமே
ஸ்டாலின் எழுபத்தஞ்சு வருஷமா கட்சி இருக்காரு, அவர் செய்ய மாட்டாருன்னு போன தேர்தலே தெரிஞ்சிருக்கும்.
சரிங்க. ஏ எடப்பாடி ஓரளவு செஞ்சாரு, இல்லைன்னு சொல்லல, அவர் நல்லா செஞ்சாரு.
தெரிஞ்சிருந்தா மக்கள் திரும்ப ஓட்டு போட்டாங்க. ம் ம் ம்
அவர் அவர் வந்தாலும் நல்லா, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ புதுசா வர்றாரு, ஒரு வாய்ப்பு கொடுப்போமே.
சரி அம்மா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
யாருக்கு போடுறது? நாங்க ரெட்டலை கட்சிக்காரவங்க.
ம்
இனிமேல் மாத்தி வேணா அமைச்சுக்கிறோம். ஆ
சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல யாருக்கு போட போறீங்க?
அது என் மனசுக்கு எங்க அப்ப தோணுதோ அப்ப தாப்ப போடணும்.
ஏன்னா இப்ப Karaikudi யில ஒரு வேளை சீமான் நின்றாருன்னா சீமானுக்கு ஓட்டு போடுவீங்களா?
ஆ போடுவோம் போடுவோம். அவர் கஷ்டப்பட்டவர், அவருக்கு போடணும்.
ஏன், என்ன காரணத்துக்காக சீமானுக்கு ஓட்டு போடணும்?
ஏழைகளுக்கு ரொம்ப நல்லா உதவி செய்வார்.
அப்ப Karaikudi யில சீமான் போட்டிட்டாருன்னா ஓட்டு போட்டுருவீங்க.
ஓட்டு போடுவோம், சீமானுக்கு ஓட்டு போடுவோம். நம்பிக்கையோட போங்க, ஓட்டு போடுவேன் நான்லாம். அவர் கஷ்டப்பட்டவர்,
அவர் ஜெயிக்கணும்னு ஆசைப்படுறீங்களா?
ஆசைப்படுறோம். எங்களுக்கு ஏழைகளுக்கு நல்லா செய்வார்.
ம் நம்பிக்கை இருக்கா உங்களுக்கு சீமான் வந்தா செய்வாருன்னு?
என்ன செய்வார் நம்பிக்கை இருக்கு.
ஏன் அழுவுறீங்க?
அவர் நல்லவர், அதனால சொல்றேன், நல்லவர்ப்பா.
நாங்கள் இந்த இப்போ தூக்குனா தூக்கிட்டு ஓடுறோம். அவர் அந்த மாதிரி இல்லை. ஏதோ நாங்கள் சாப்பிடட்டும் ஏழை இது அப்படின்னு நினைப்பாரு அவரு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
கண்டிப்பாக டிஎம்கேக்கு போடவே மாட்டேன். ஏன்னா நாட்டை கெடுத்து நாசம் பண்றாச்சு. வாய் சொல்றது எல்லாமே பொய், எதுவுமே கிடையாது. ஒரு பொய் சொல்லி திமுக வந்து ஆட்சிக்கு வந்ததில்ல. சொல்லப்பட்ட அனைத்துமே பொய் தான், எல்லாமே பொய், பொய்யாதுன்னு சொல்லியிருக்காப்ல. இங்கே வந்து மக்கள் வாழ்வதற்கு தகுதி இல்லாத நாடா திராவிட கட்சி ஆக்கிட்டாங்க. மக்கள் இதை உணரணும். இங்கே வாழ முடியுமாங்கிற ஒரு சந்தேகமே இருக்கு. பாதுகாப்பு கிடையாது, எதுவுமே கிடையாது. இங்கே பாருங்க, கால்வாயெல்லாம் எவ்வளோ இதாக போய்க்கிருக்குன்னு. ஏன்னா இங்கே ஒரு சாலை இருந்தால் கால்வாயெல்லாம் சரியில்லை. அப்படியே கால்வாயின் போட்டால் கூட பார்த்தீங்கன்னாக்கா உடனே உடனே இடிஞ்சு விழுகுது. எல்லாமே தரமற்ற செயலாக இருக்குது. தகுதி இல்லாதவர்களை ஆட்சியில் அமர்த்தினதுனால நாடு இப்படி தான் நாசமாக போங்கிறதுக்கு. தயவுசெய்து மக்களை தயவுசெய்து மத்திய பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு அதிமுகவுக்கு போடாதீங்க. அவருக்கு வேற யாருக்கு வேணா போடுங்க,
திமுக அதிமுக போடக்கூடாதுன்னா வேற யாருக்கு போடலாம்?
வேற சீமானு போடுங்க. ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணணும்னா மற்றவங்க மாற்றி தான் போடணும். எல்லாரும் கொள்ளக்காரா கொள்ளக்காரா நினைக்க முடியாது. முதல்ல இப்போ கொள்ளையடிக்கிறவங்களை வெளியாக்கணும், அப்போ தான் மற்றவங்க ஆட்சிக்கு வர முடியும். இவங்களை விட்டால் மற்றவங்களும் கொள்ளையடிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த பேச்சு எவன் தப்பு பண்ணுறானோ தண்டனை கண்டிப்பாக கிடைக்கணும். இங்கே தப்பு பண்ணுறவன் கொலை பண்ண கொள்ளை எவனுக்குமே எந்த தண்டனையுமே கிடையாது. ஏன்னா கொள்ளையடிக்கிறவன் தான் கோட்டையில் இருக்கான், உழைக்கிறவன் ஓட்டாண்டி தான் போய்க்கிருக்கான். அதுக்காக தயவுசெய்து மக்கள் இதை நிக்கிட்டு எல்லாரும் வருத்தப்பட்டு தண்ணி வருது வருதுன்னு சொல்றதை விட நல்ல தலைவர்களை உருவாக்கணும்.
இப்ப இப்ப சீமானுக்கு வாக்கு செலுத்தணும்னு சொல்றீங்க, என்ன காரணம் சீமானுக்கு வாக்கு செலுத்தணும்?
ஆ இல்லை, அவருடைய பேச்சுக்கெல்லாம் நல்லா இருக்கு, ஒரு வெறி இருக்கு நாட்டில் மாற்றது. ஒன்று கொதி கொதித்து போய் நல்லா சொல்றாரு. நாட்டில் நடக்க அநீதிக்கெல்லாம் குரல் கொடுக்குறாரு. அவர் வந்தால் செய்வார செய்யுங்க. ஒரு மாற்றத்தை விடணும்னா அவர் போட்டு தான் பார்க்கணும். ஏன்னா ஓட்டு போட்டால் ஜெயிக்க மாட்டாருன்னா ஓட்டே போடாத போது எப்படி இதன முடியும்? ஓட்டு போட்டால் தானே ஜெயிப்பாரு. ரொம்ப பேர் இப்படி தாக்கல் சொல்லியிருக்காங்க. டிஎம்கே போட்டால் அவர் வெறியை வச்சு ஜெயிச்சிருவாருப்பாங்க. அறுபது ஆண்டு ஆண்டு நாட்டை என்ன பண்ணாங்க? ஜீரோ வளர்ச்சி. தமிழ்நாட்டினுடைய உலகத்தரத்திற்கு நிகரான வளர்ச்சின்னு சொன்னால் ஜீரோ வளர்ச்சியை கொடுத்துவிட்டு எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாதுங்கிறாரு. இங்கே நாட்டில் எவ்வளோ நடக்குது அவளே சொல்றாரு, கள்ளச்சாராயம் கஞ்சா குடிக்காதேங்கிறாரு. அப்புறம் ஏன் கொம்பனாலும் சொல்ல முடியாதுக்கு எதுக்காக கள்ளச்சாராயம் இப்படி கஞ்சா நடந்துக்கிட்டு இருக்க நாட்டில் அனைத்து அயோக்கியத்தனங்களையும் பண்ணிக்கிருக்காங்க. அவங்களே நாட்டை காக்க வேண்டியதில்லை, நாட்டை கெடுத்து நாசம் பண்ணிக்கிருக்காங்க. அதுக்காக நான் சீமானுக்கு தான் மாற்றம் வரும்னு எதிர்பார்க்குறேன்.
சீமானோட சின்னம் என்னன்னு தெரியுமா?
சீமான் சின்ன வந்து முன்னாடி மைக்கு இருந்து விவசாயி சின்னம் வரும்.
சரி.